நீங்க ஏர்லி 2000 வந்த சினிமாவிற்கும் இப்ப 2025ல இருக்கிற சினிமாவிற்கும் என்ன மாதிரி வித்தியாசங்கள்லாம் பாக்குறீங்க?
பயங்கர வித்தியாசம். அன்னைக்கு ஒரு டைரக்டர்னா ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும், பயங்கர ரெஸ்பான்ஸ் இருக்கும். அவருக்கு அந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கு ஒரு போராட்டம் இருக்கும். ஈஸியாக ஒரு டிஸ்கஷனில் உட்கார வைக்க மாட்டாங்க. அந்த அவங்க 4 டைரக்டரோடு உட்காந்து பேசும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு கதையை ஒரு கருவு எடுத்துக்குவாங்க. அந்த கதையை எடுத்துட்டு 4 பேர் 4 ஆங்கிளில் வந்துட்டு பேசுவாங்க. அப்போ அந்த விஷயங்கள்லாம் பிரமையாக இருக்கும். டைரக்டர் ஒரு மோட்டிவேட்டில் வந்து ஒரு சீன் சொல்லியிருப்பார். ஆனால் அந்த டிஸ்கஷன் வரும்போது பார்த்தீங்கன்னு கேட்டால் ஆளாளுக்கு அதை உடச்சி பேசுவாங்க. இல்லை சார் இது இப்படி பண்ணலாம் சார், இல்லை சார் இது இப்படி பண்ணலாம் சார், இப்படி ஆளாளுக்கு ஒரு ஒரு விஷயம் பேசி அதை பெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது அந்த கான்செப்ட் வந்துட்டு காலம் கடந்து நிற்கும்.
ம்.
இன்னைக்கு அதுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு.
ஓகே.
அதுக்கு அந்த ரெஸ்பெக்ட் இன்னைக்கு டிஸ்கஷனே இல்லை. ஒன் மேன் ஷோ. நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து நீங்கள் படமாக பண்ணுறாங்க. அதனால தான் நிற்கிறது இல்லை.
ம்.
ஸோ ஆக்சுவலாக இது என்னன்னு கேட்டால் நான் எடுத்து என் குடும்பம் மட்டும் பார்த்துக்கக்கூடிய விஷயம் இல்லை, இது சமுதாயம் முழுசும் பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ சமுதாயம் முழுவதுமே இதை ஒரு விஷயத்தை வந்து அறின்னு கேட்டால் அந்த விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும், நியாயமான விஷயமா இருக்கணும். அதை தான் உணர்த்தை விட தன்னை சுற்றி இருக்கிற 4 பேர் அதை டிஸ்கஷன் பண்ணி ஒரு கான்செப்ட் வரும்போது அது நல்லதாக அமையன்றது என்னுடைய கருத்து. அந்த டிஸ்கஷன், அந்த சினிமா, அந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் இன்னைக்கு இல்லை. அது பெரிய வருத்தமாக இருக்கு.
புரியுது.